Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். அத்தியாயம் பனிரெண்டு. தன்மயாவின் பதிலில் சில நிமிடங்களுக்கு அங்கு அமைதியே நிலவியது. பின் எந்த பேச்சும் இன்றி அங்கு பேசிக் கொண்டிருந்தவன் தன் இணைப்பை துண்டித்துக் கொள்ளவும் அதை கவனிக்காதது போலவே சோக வடிவாக அமர்ந்திருந்தாள் தன்மயா. ஆனால் நடப்பது அனைத்தையும் கவனித்துக் கொண்டுதான் இருந்தாள் அவள். இப்போது இந்த கேள்வி எதற்கு என்று கூட அவளுக்கு தெரிந்தே இருந்தது. அதனாலேயே உடனடியாக அங்கிருந்து எழுந்து கொள்ளாமல் அப்படியே யோசனையிலும் கவலையிலும் ஆழ்ந்திருப்பது போல சில நிமிடங்கள் எங்கோ வெறித்தபடி அங்கேயே அமர்ந்திருந்தாள் தன்மயா. அவளின் ஒவ்வொரு அசைவையும் வழக்கம் போல தன் முன் இருந்த பெரிய திரையின் வழியாக பார்த்து கொண்டிருந்த அந்த குரலுக்குரியவனுக்கு சற்று முன் தன்மயா சொன்ன வார்த்தைகளே மனதில் வலம் வந்து கொண்டிருக்க அவளின் பதில் அவனுக்கு ஏற்றுக்கொள்ளக்கூடியதாகவே இருந்தது. ஒருவேளை அவள் தனக்கு திடீரென மனம் மாறிவிட்டது என்றோ, இங்கு இருப்பது பிடித்திருக்கிறது என்றோ சொல்லி இருந்தால் கூட சந்தேகப்பட்டிருப்பான் அவன். ஆனால் அவளோ வெகு இயல்பாக, என்னாலான அத்தனை முயற்சிகளையும் நான் செய்து பார்த்துவிட்டேன், ஆனால் அதற்கு எந்த பலனும் இல்லை எனும்போது இதை ஏற்றுக்கொள்ளாமல் வேறு என்ன செய்ய? சாவதா, இல்லை விருப்பமே இல்லை என்றாலும் ஏற்றுக்கொண்டு வாழ்வதா என்று வந்தால் இதை ஏற்றுக்கொள்வதை தவிர என்னால் வேறு என்ன செய்ய முடியும் என்ற ரீதியில் தன்மயா பேசியதுதான் அந்த குரலுக்கு உரியவனை நம்ப வைத்தது. ஏனெனில் இதுதான் தன்மயாவின் குணம். தொடர் முயற்சி செய்தும் ஒன்று நடக்கவில்லை என்றால் அதையே பிடித்து கொண்டு நிற்பது அவளின் பழக்கம் இல்லை. அடுத்து என்ன என பார்த்து கொண்டு வாழ்க்கையை அதன் போக்கில் ஏற்றுக்கொண்டு மனம் முழுக்க வலியை சுமந்தவாறே என்றாலும் அவளுக்கு பிடித்த ஒன்றை செய்து கொண்டே கூட வாழக்கூடியவள்தான் தன்மயா.
அவளின் இந்த குணத்தை பற்றி அறிந்திருந்தவனுக்கு தன்மயாவின் இந்த பதிலும் பிடித்துத்தான் இருந்தது. அவன் எதிர்பார்த்ததும் இதைத்தானே. அவளாக முன்வந்து தன்னை ஏற்றுக்கொள்வது என்பது நடக்காத ஒன்று என்று அறிந்திருந்தவன் அவளை எவ்வழியிலாவது தன்னை ஏற்றுக்கொள்ள வைக்கத்தான் இத்தனை முறை முயன்று கொண்டிருந்தான். அது இன்று கைவந்து சேர்ந்ததில் மகிழ்ந்து இதழில் உறைந்த புன்னகையோடு தன்மயாவின் நடவடிக்கைகளையே பார்த்து கொண்டிருந்தவன் விரைவில் தன் கனவு நினைவாகப் போவதை எண்ணி அந்த நாளுக்காக காத்திருக்க துவங்கினான். அதற்குள் இங்கு அடுத்த கொலை நிகழ்ந்து இருந்தது. இதுவும் அதேபோல் கடற்கரையில்தான் நடந்திருந்தது. ஆனால் இது முந்தைய கொலைகள் போல் ஆள் அரவரமற்ற பகுதி போல் இல்லாமல் மீனவர் குடியிருப்புக்கு அருகில் உள்ள ஒன்றுதான். ஆனாலும் அந்த பகுதி மக்கள் கூட அதிகம் செல்லாத ஒதுக்குப்புறமான இடத்தில் கொலை நடந்திருந்தது. மாலை கவிழ துவங்கிய நேரத்தில் வந்த தகவலை வைத்து அங்கு சென்று இறங்கியவர்களுக்கு பெரும் அதிர்ச்சி காத்திருந்தது. கிட்டத்தட்ட பயன்பாட்டிலேயே இல்லை என்பதைப் போல தேவையற்ற பொருட்களை போட்டு வைக்கும் ஒரு இடமாகவோ இல்லை கைவிடப்பட்ட பகுதியாகவோ உடைந்த பொருட்கள் சிதறி கிடந்த அந்த இடத்தில் ஓரமாக இருந்த ஒரு பழைய உடைந்த நிலையில் இருந்த படகிற்குள்தான் அந்த பெண்ணின் சடலம் இருப்பதாக அவர்களுக்கு தகவல் சொல்லப்பட்டது. அங்கு சென்று இறங்கிய உடனேயே அந்த இடத்தின் நிலையை புரிந்து கொண்ட சஞ்சய் முகத்தை சுழித்தவாறே இறந்த உடல் இருப்பதாக சொல்லப்பட்ட படகை நெருங்கி உள்ளே எட்டி பார்க்க அங்கு அழுகிய நிலையில் ஓர் பெண்ணின் சடலம் இருப்பது தெரிந்தது. அங்கிருந்த சடலத்தின் நிலையை கண்ட உடனேயே இந்த பெண் இறந்து பல நாட்கள் ஆகி இருக்கக்கூடும் என புரிய கிரைம் சீனில் வழக்கமாக இவர்கள் எடுக்கும் தடயம் என்ற ஒன்று கூட கிடைப்பதற்கு இங்கு சுத்தமாக வழியில்லை என்றுணர்ந்து உடனே ஃபாரன்சி ஆட்களுக்கு தகவலை பகிர்ந்திருந்தான் சஞ்சய். அவர்கள் வருவதற்குள் இங்கு விசாரணையை முடிக்க எண்ணியவன் ஏட்டுவின் பக்கம் திரும்பி, யார் முதல்ல பார்த்தது என்றான். அதற்கு ஏட்டு பதில் அளிப்பதற்குள் அங்கு இருந்த ஒரு இளைஞன் தானாகவே முன்வந்து, நான் தான் சார் ஃபோன் செஞ்சேன் என்றிருந்தான். அவனை தன் அருகில் வருமாறு அழைத்த சஞ்சய், உன் பேர் என்ன என்றான். சரண் சார் எனவும், என்ன பார்த்த, எப்படி பார்த்த என்றான் சஞ்சய். இந்த பக்கமாக வந்தேன் சார், உள்ளே ஏறி உட்காரலாம்னு போட் மேலே ஏறும்போது தான் உள்ள ஒரு பாடி இருக்கிறத பார்த்தேன் சார் என்றவனின் விழிகளில் லேசாக ஒரு திருட்டுத்தனம் தெரிந்தது. அதை கவனித்த சஞ்சய், எங்கே எதுக்கு வந்த, உன் வீடு எங்க இருக்கு என்றிருக்க சரண் தன் வீடு இருப்பதாக சொல்லிய இடம் இங்கிருந்து வெகு தூரத்தில் இருந்தது. அவ்வளவு தூரமா, எங்கே எதுக்கு வந்த என அடுத்த கேள்வியை சஞ்சய் கேட்டிருக்க அதற்கு உடனடியாக சரணிடமிருந்து எந்த பதிலும் வரவில்லை. பின் லேசாக தயங்கியவன், சும்மாதான் சார், இந்த பக்கம் அப்படியே என்று இழுத்து வார்த்தைகள் இன்றி தடுமாறவும் அவனை லேசாக நெருங்கிய சஞ்சய், என்ன ட்ரக்ஸா என்றான். அதில் ஐயோ அப்படியெல்லாம் எதுவும் இல்லை சார் என பதறி சத்தமிட்டு இருந்தான் சரண்.
அப்புறம் எதுக்கு இந்த மாதிரி ஒரு இடத்துக்கு இந்த நேரத்தில் வந்த என மாலை மங்கி இருள் கவிழ துவங்கிய நேரத்தை சுட்டி காண்பித்து சஞ்சய் கேட்கவும் தயக்கத்தோடு சரணின் விழிகள் சற்று தள்ளி நின்றிருந்த சிறு கும்பலின் மேல் படிந்தது. அவன் பார்வை சென்ற திசையை திரும்பி பார்த்த சஞ்சய்க்கு அங்கு ஒரு இளம்பெண் பதட்டத்தோடு கைகளை பிசைந்தவாறு நின்று இருப்பது தெரியவும், யார் அந்த பொண்ணு என்றிருந்தான் சஞ்சய். அது அது என் லவ்வர் சார் என சரண் தயக்கத்தோடு கூறவும், ஓ அந்த பொண்ணை பார்க்க தான் இங்க வந்தியா என்றிருந்தான் அடுத்ததாக சஞ்சய். ஆமா சார் என அவசரமாக தலையை அசைத்த சரண், ஆனா அது அது அவங்க வீட்டுக்கு தெரியாது சார் என சரண் கூடவே சேர்ந்து சொல்லவும், எந்த பசங்க தாண்டா வீட்டுக்கு சொல்லிட்டு லவ் செய்கிறாங்க என கேட்டவாறு திரும்பி, இதுதான் உங்க மீட்டிங் ஸ்பாட்டா என அந்த இடத்தை முழுக்க பார்வையாலேயே மெல்ல வலம் வந்தான் சஞ்சய். அந்த பகுதி மக்கள் தேவையற்ற பொருட்களை வீசி செல்லும் பகுதியாக அது இருக்க வேண்டும் என புரிய, இங்கே எதுக்கு வந்தீங்க என்று மீண்டும் சற்று அழுத்தமான குரலில் கேட்டிருந்தான் சஞ்சய். அதற்கு சரணிடமிருந்து பதில் வராமல் போகவும், என்ன பதிலையே காணோம் என சஞ்சய் லேசான முறைப்போடு கேட்கவும், இல்லை சார் இன்னைக்கு தான் இங்க என்று இழுத்த சரண் எதையோ சொல்ல தயங்குவது போல இருக்கவும், ம் பரவாயில்ல சொல்லு என ஊக்கியவாறே சரணை சற்று தள்ளி அழைத்து சென்றான் சஞ்சய். இது அந்த பொண்ணோட ஏரியா தான் சார், வெளியே எங்கே கூப்பிட்டாலும் வராது சார், வீட்டில் திட்டுவாங்கன்னு ரொம்ப பயப்படும், அதான் அது ஏரியாவிலேயே வந்து பார்த்து பேசிட்டு போகலாம்னு வந்தேன் சார் என சரண் சொல்லவும், சரி சார் என்ன செய்றீங்க என்றிருந்தான் சஞ்சய். துணிக்கடையில் வேலை சார் என்றவன் ஒரு சிறிய இடைவெளி விட்டு, இப்போ அங்கே வேலையில் நான் இல்லை சார், இனிதான் வேற வேலை தேடணும் என்றும் மெல்லிய குரலில் கூறவும், ஏன் என்னாச்சு என்ற கேள்வி சஞ்சயிடம் இருந்து உடனடியாக வந்தது. அங்க ரொம்ப தொல்லை பிடிச்சவனுங்க சார், வேலை வேலைன்னு உயிரை எடுப்பானுங்க, நிம்மதியாக சாப்பிடக்கூட விடமாட்டானுங்க, உட்காரவே கூடாது, நின்றுக்கிட்டேயே வேலை செய்யணும். ஒரு நாள் நான் சாப்பிட்டு வர பத்து நிமிஷம் லேட் ஆச்சுன்னு எல்லார் முன்னையும் வச்சு மோசமாக திட்டி அசிங்கப்படுத்திட்டாரு சார். அதில் கோபம் வந்து அப்போவே வேலையை விட்டுட்டு நான் வந்துட்டேன் என்றிருந்தான் சரண். ம் இந்த பொண்ணை எப்படி பழக்கம் என்று அடுத்து சஞ்சய் கேட்கவும், அதுவும் அங்கதான் சார் வேலை செய்யுது என்றதும், ஓ அது சரி, வேலையை விட்டு நின்னதுக்கு பிறகு ரெண்டு பேருக்கும் மீட் செய்ய சரியான இடம் கிடைக்கலையோ என்ற கேலியாக கேட்ட சஞ்சய் மேலும் எதையோ கேட்க வருவதற்குள், சார் சார் எதுவா இருந்தாலும் அந்த பொண்ணு மேலே எதுவும் கேஸ் வராம செய்யுங்க சார், பாடியை பார்த்ததுமே பயந்து அப்படியே ஓடிடலாம்னு தான் அவ சொன்னா சார், ஆனால் நான் தான் இதை போலீஸுக்கு சொல்லலாம்னு கூப்பிட்டேன் சார், எதுவாக இருந்தாலும் என் மேலே வரட்டும் சார், அது பாவம் சார், அது வீட்டில் தெரிஞ்சா பிரச்சனையாகும் சார், எனக்கு என்ன ஆனாலும் கேட்கவோ கவலைப்படவோ யாரும் இல்லை சார், என்று அந்த பெண்ணுக்கு எந்த பிரச்சனையும் வந்துவிடக்கூடாது என கெஞ்சலில் இறங்கினான் சரண். அதில் அவனை சஞ்சய் ஒரு மாதிரியாக பார்த்து கொண்டு திரும்பவும் அங்கு ஃபாரன்சிக் டீம் வந்து இறங்கவும் சரியாக இருக்க ஏட்டுவிடம் சென்று சரணை பார்த்து கொள்ள சொல்லி விழிகளாலேயே கட்டளையிட்டவன் மாதவை நோக்கி நகர்ந்தான். கிரைம் சீன் ரிப்போர்ட் என்ன சொல்லுது சஞ்சு என கேட்டவாறே படகை நோக்கி நகர்ந்தார் மாதவ். கிரைம் சீன் ரிப்போர்ட் எல்லாம் எடுக்க சான்ஸே இல்லை மாதவ். பாடி ரொம்ப டீகம்போஸ் ஆகி இருக்கு. இந்த மர்டர் எப்போ நடந்ததுன்னு கூட தெரியல எனவும் தன் நடையை நிறுத்தி திரும்பி பார்த்த மாதவ், ஓ பீச் சைட் மர்டர்னு சொன்னதும் இதுக்கு முன்ன நடந்த சேம் பேட்டர்ன் போலன்னு தான் நினைச்சு வந்தேன் என்றவாறே படகை நெருங்கியவர் உள்ளே இருந்த சடலத்தின் நிலையை எட்டி பார்த்துவிட்டு, அப்பா எப்படியும் ஒரு மாசம் ஆகி இருக்கும் போலையே என்றார் மாதவ். ஓ அவ்வளவு நாளா என சஞ்சய் இழுக்கும் போதே, இதை கொண்டு போய் எல்லாம் போஸ்ட்மார்ட்டம் செய்யறது சரி வராதுன்னு நினைக்கிறேன் சஞ்சய், இங்கேயே முடிஞ்ச அளவு என்ன செய்ய முடியும்னு பார்ப்போம் என்று விட்டு மாதவ் தன் குழுவோடு அங்கு பிஸியாகிவிட அங்கிருந்த கான்ஸ்டபிளை அழைத்த சஞ்சய் சுற்று வட்டாரத்தில் உள்ள காவல் நிலையத்தில் எல்லாம் கடந்த ஒரு மாதத்திற்குள் ஏதாவது பெண் காணவில்லை என்ற வழக்கு பதிவாகியுள்ளதா என கேட்டு அறிந்து வர சொன்னான். அந்த வேலைகள் ஒரு புறம் நடந்து கொண்டு இருக்க இங்கு சுற்று வட்டாரத்தில் இருந்து வேடிக்கை பார்க்கவென வந்திருந்த மக்களிடம் தன் விசாரணையை துவங்கினான் சஞ்சய். ஆனால் அவன் எதிர்பார்த்த அளவுக்கு உபயோகமாக ஒரு பதிலும் அவனுக்கு கிடைக்கவில்லை. யாரிடம் கேட்டாலும் இந்த பக்கம் யாருமே அதிகம் வருவதில்லை என்ற பதிலே அவனுக்கு கிடைத்தது. அதில் உண்டான சலிப்போடு ஏட்டுவின் அருகில் நின்ற சரணை நெருங்கிய சஞ்சய் அவனின் பார்வை முழுக்க சற்று தள்ளி லேசான இருள் நிறைந்த பகுதியில் நின்றிருந்த அந்த பெண்ணின் மீதே இருப்பதைக் கண்டு, ஓகே சரண், உன் ஃபோன் நம்பர் அட்ரஸ் கொடுத்துட்டு கிளம்பு, தேவைப்பட்டா கூப்பிடுறேன், கூப்பிடும்போது வரணும் சரியா? அப்புறம் அந்த பொண்ணை எதுலையும் சேர்க்க மாட்டேன், don't worry என லேசாக கேலி குரலில் கூறவும், ரொம்ப நன்றி சார், கண்டிப்பாக வருவேன் சார், என் மேலே எந்த தப்பும் இல்லை, நான் ஏன் பயப்பட போகிறேன், நீங்கள் எப்போ கூப்பிட்டாலும் நான் வருவேன் என உறுதியாக ஒலித்தது சரணின் குரல். சரிப்போ என சரணை அனுப்பி வைத்தவன் மீண்டும் மாதவிடம் செல்ல அதே நேரம் படகில் இருந்து வெளியே வந்திருந்தார் மாதவ். அந்த பொண்ணுக்கு கிட்டத்தட்ட முப்பதுல இருந்து முப்பத்தி ஐந்து வயது இருக்கலாம். தாலி செயின் இருக்கு, மற்ற ஜுவல்ஸும் போட்டிருக்காங்க, எதுவும் மிஸ் ஆகலை. அண்ட் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம், இதுவும் அதே பேட்டர்ன்ல நடந்திருக்க கொலைதான் என்றார் மாதவ். இதை கேட்டு திகைத்தவன் you mean என சஞ்சய் இழுக்கவும் ஆம் என்பது போல தலையை அசைத்தார் மாதவ். இதில் யோசனையாக நெற்றியை தேய்த்து விட்டு கொண்டவன், அப்போ ஆறு மாசத்துக்கு முன்ன நடந்த கொலைக்கு அடுத்ததா நடந்ததா நாம நினைச்ச மாதிரி அது இரண்டாவது கொலை இல்ல, இது இரண்டுக்கும் நடுவில் இன்னொரு கொலையும் நடந்து இருக்கு இல்லையா என்றான் உறுதிப்படுத்தி கொள்ளும் விதமாக சஞ்சய். எஸ், சேம் பேட்டர்ன், அதே போல தான் கொலை செஞ்சு இருக்காங்க. அது போல ஜுவல்ஸ் எல்லாம் கூட எடுக்கல என அடுக்கிக் கொண்டே சென்றவர், எப்படி இவ்வளவு நாள் ஆகியும் இன்னும் ஜுவல்ஸ் எல்லாம் அப்படியே இருக்குன்னு தான் தெரியல எனவும் இந்த பக்கம் யாருமே வராததுனால யார் கண்ணிலும் படாம இருந்திருக்கலாம் மாதவ் என்றான் சஞ்சய். ம் மேபி என்றவரை கேள்வியாக பார்த்தவன் வேற ஏதாவது க்ளூ எனவும் எஸ் இருக்கு. இதுல இன்னொரு பெரிய விஷயம் என்னன்னா she is pregnant என்று மாதவ் சொல்லி முடிக்கவும் திடுக்கிட்டு போனான் சஞ்சய். ஓ காட் என சஞ்சய் தன் நெற்றியில் தட்டி கொள்ளவும், இப்போதைக்கு இவ்வளவுதான் சஞ்சு, ரிப்போர்ட்டா அனுப்பிவிடுறேன் என்றவாறே மாதவ் கிளம்பிவிட, இது என்ன இந்த வழக்கு இவ்வளவு பெரிய தலைவலியாக இருக்கிறது என்பது போல சஞ்சய்க்கு தோன்றியது. அதே நேரம் சஞ்சயின் உத்தரவின் பெயரில் சுற்று வட்டாரத்தில் உள்ள காவல் நிலையங்களில் விசாரிக்க துவங்கிய கான்ஸ்டபிள் ஒரு தகவலோடு வந்து சஞ்சயின் முன் நின்றிருந்தார். சார், கடந்த ஒன்றரை மாதங்களில் சுற்று வட்டாரத்தில் பதிவாகி இருக்க லேடி மிஸ்ஸிங் கேஸ் மொத்தமாக ஆறு சார். அதில் அறுபது வயதில் ஒருத்தவங்க கண்டுபிடிச்சாச்சு. அடுத்து முப்பதுல இருந்து நாற்பதுக்குள்ள இருக்கிற வயசுல மூணு பேர் காணாம போயிருக்காங்க சார். அதுல ரெண்டு கேஸ் சால்வ் ஆயிடுச்சு சார், ஒன்று பெண்டிங். அதற்கடுத்து பதினெட்டு வயசுல ஒரு பொண்ணும் இருபது வயசுல ஒரு பொண்ணும் மிஸ்ஸிங் சார். அதுல அந்த பதினெட்டு வயசு பொண்ணு காதலிச்சு ஓடி போனதா பின்னாடி தெரிய வந்திருக்கு. அந்த இருபது வயது பொண்ணு என்ன ஆனாங்கன்னு இதுவரை தெரியல என கடகடவென பட்டியலை கான்ஸ்டபிள் வாசிக்கவும், இந்த வழக்குகளில் மிச்சம் இருந்த அந்த இருபது வயது மற்றும் முப்பத்தி மூன்று வயது பெண்கள் இருவரின் குடும்பத்தினரையும் இங்கு வரவழைக்க சொன்னான் சஞ்சய்.